ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் பணப்பிரச்சனை ஓர் அதிசயத்தில் முடியப் போகிறது. உன் சாயப்பா சொல்வதை கேள், நிச்சயமாக நடக்கும் என் செல்லமே. ஆம், இது உன் அருள்வாக்கு, உன் சாய்பாபாவின் அருள்வாக்கு என் செல்லமே. நீ எந்த ஒரு தருணத்திலும் பழி நினைக்காத மனம் கொண்டவனாக இருந்தாலும் உன்னை தவறாக நினைக்கும் மனிதர்களின் எண்ணத்திலிருந்து உன்னை காப்பாற்றுவது உன் சாய்பாபாவின் கடமை அல்லவா? நீ அமைதியாக நின்றால் அவர்களின் தீய எண்ணங்கள் உன்னை நோக்கி வராது. அது என் முன் வந்து தணிந்துவிடும். உன் உள்ளம் தூயதாய் இருக்கும்போது யாருடைய தீமை செயலும் உன்னை தீண்டாது, அண்டாது என் செல்லமே. அவர்களின் சிந்தனையின் இருளில் இருந்து நான் உன்னை காப்பாற்றுவேன். நீ பழியே நினைக்காத மனம் கொண்டவன் என்ற தகுதியாலேயே இந்த சாய்பாபாவின் அருள் உன்னில் நிலைத்து நிற்கின்றது. உன்னை குற்றம் சுமத்த நினைப்பவர்கள் இருந்தாலும் அவர்கள் நினைவு கூட உன்னை தொட முடியாது. ஆம் செல்லமே, மன்னிப்பு உன்னுடையது, உன்னை காப்பது உன் சாய்பாபாவின் கடமை அல்லவா? கவலைப்படாதே. உனக்கு துன்பம் கொடுப்பவர்களை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். அவர்களிடம் இருந்து விலகவும் முடியாமல், துன்பத்தை சகிக்கவும் முடியாமல் உன் மனம் தவிக்கிறது என்பதை உன் சாயப்பா நான் நன்கு அறிவேன். ஆனால் நீ அமைதியாக இருக்க வேண்டும். மீதியை நான் பார்த்து கொள்வேன். துன்பம் செய்பவன் தன் கர்மத்தின் பிடியில் தானே விழுவான். அவர்களின் செயல்களே அவர்களை தண்டிக்கும். நீ மட்டும் தர்மத்தில் நிலைத்து நில். அதர்மத்தை நான் தானே சமம் செய்வேன். உன்னை காயப்படுத்த முயல்பவர்கள் தங்களின் விதியை தாங்களே உருவாக்கிக் கொள்கிறார்கள். உன் நியாயத்தை நீ ஒருபோதும் கைவிடாதே என் செல்லமே. அவர்களின் தீமை உன்னை எதுவும் செய்யாது. ஏனென்றால் நான் உன்னுடனேயே இருக்கிறேனே அல்லவா? சுமையோடு போடு, கவலையே படாது என் செல்லமே. சுமையோடு இருக்கும் என் செல்ல பிள்ளையின் தீர்ப்பு என் கையில்தான் இருக்கிறது. உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன், கவலைப்படாதே. உறவுகளுடன் கூடி மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய் இன்னும் சில நாட்களில். எந்த இடத்திலும் பேச்சில் கவனமாக இரு. ஒரு சில உறவுகள் உன் பேச்சை தவறாக புரிந்து கொள்ளும். எனவே அவசியமற்ற விஷயங்களை பற்றி யாரிடமும் பேச வேண்டாம். உன் சாயப்பா சொல்வது புரிகிறதா என் செல்லமே? அதே நேரத்தில் உனக்கான செலவுகளை திட்டமிட்டு செலவு செய்.
நிறைய செலவுகள் இருக்கின்றன உனக்கு, புரிகிறதா? முதலில் அதிகமாக செலவு செய்துவிட்டு பின்பு அவதிப்படாமல் திட்டமிட்டு செலவு செய். உனக்கு வரவேண்டிய பணம் வந்து சேரும். நெருங்கிய உறவென்று உன் மனம் காயப்படும்படி பேசியிருந்தால் அதை மன்னித்து விடு. அந்த உறவு தன் தவறு புரியாமல் பேசிவிட்டது. அவர்களை எல்லாம் மன்னித்து விடு என் செல்லமே. நான் உன்னோடு ஆறுதலாக தினமும் பேசிக்கொண்டுதானே இருக்கிறேன். உன் சாயப்பா பேசுவது உனக்கு போதாதா? நான் இருக்க ஏன் கவலைப்படுகிறாய்? எல்லாம் நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும் என் செல்லமே. பிரம்மன் எழுதிய தலையெழுத்தை மாற்றி அமைக்கும் வல்லமை இந்த சாயப்பாவுக்கு உண்டு. கிரகங்களினால் தோன்றும் தீமைகளை நீக்கி நன்மைகள் செய்யும் கிரக ஞானம் எனக்கு உண்டு. ஆகவே என்னை சாயி சாயி என்று என்னை நம்பி வாழ்க்கையில் எப்பொழுதும் நம்பிக்கையுடன் இருப்பவர்களை உன் சாயப்பா நிச்சயமாக நான் கைவிட மாட்டேன். உனது வாழ்க்கையில் நடக்கும் பல நிகழ்வுகள் வினோதமாக இருக்கலாம். ஆனால் அவற்றை நீ பார்க்கும் பார்வையில் நபருக்கு நபர் வித்தியாசம் உண்டாகும் அல்லவா? ஒரு விஷயத்தை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் எனும் ஞானத்தை நான் உனக்கு தருகிறேன். நீ ஒரு தவறான புரிதலுக்கு செல்லும்போது நான் கூட ஏதோ ஒரு வடிவத்தில் வந்து உனக்கு வழிகாட்டுவேன், அருள்பாலிப்பேன். உனக்கு புரிந்திருக்கும் நான் எப்போதும் உன் கூடவே இருந்து உனக்கு நல்லதை செய்யத்தான் காத்து கொண்டிருக்கிறேன் என்பதை. ஆம் செல்லமே, காத்திருப்பதால் கவலைப்படாதே. நல்ல விஷயங்கள் நடக்க சில காலதாமதம்தான் ஆகும். இனி வருபவை எல்லாம் நல்லதே. பொறுமையாக இரு, கவலைப்படாதே என் செல்லமே. பசிக்கும் போது கிடைக்காத உணவும், கஷ்டப்படும் போது கிடைக்காத உதவியும், துக்கத்தின் போது கிடைக்காத ஆறுதலும், ஏன் நாம் நினைக்கும் போது கிடைக்காத மரணம் கூட மகிழ்ச்சி அற்றதுதான். புரிகிறதா என் செல்லமே? ஆகவே உன் சாயப்பா மீது நம்பிக்கை வைத்தவனின் பாதையில் இருள் வந்தாலும் இதயம் ஒருபோதும் பயப்படாது. ஏனென்றால் அவன் அறிந்திருக்கிறான், இருள் வந்தால் ஒளியும் வரும் என்று, பிரச்சனை வந்தால் தீர்வும் வரும் என்று, வீழ்ந்தாலும் உன் சாயப்பா நிச்சயமாக கை கொடுப்பார் என்று நம்பிக்கையுடன் என் செல்லப்பிள்ளை காத்திருக்கிறாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கானது எல்லாம் நல்லதை செய்யத்தான் இதோ உன் சாயப்பா காத்து கொண்டிருக்கிறேன் என் செல்லமே. கவலைப்படாதே. நீ ஏன் பயந்து கொண்டிருக்கிறாய்? இப்பொழுதுள்ள சூழ்நிலை உனக்கு எதிராக இருந்தாலும் நீ கலக்கமடையக்கூடாது. உனக்கு எதுவும் செய்ய பலம் இல்லாமல் இருந்தாலும் கொஞ்சம் என் பாதத்தில் நம்பிக்கையோடு காத்திருக்கிறாய் அல்லவா?
உன் காத்திருப்பு வீண் போவதில்லை. நான் உன் நடுவில் வருகிறேன். உனக்கு நீ எதிர்பார்க்கிற மகிழ்ச்சியையும் சுகத்தையும் தைரியத்தையும் தருகிறேன் அல்லவா? உனக்கு ஒரு ஆசீர்வாதமான எதிர்காலம் இருக்கிறது என் செல்லமே. நிச்சயமாக தைரியமாக உன் காரியங்களைச் செய். நீ செல்லுகின்ற வழிகளையெல்லாம் நான் உனக்கு வாய்க்கும்படி செய்கிறேன். நீ விதைத்ததை நிச்சயமாக நல்லது ஒரு விதமாக அறுவடை செய்வாய். ஆகவே சில நேரங்களில் உனக்கான நல்லதொரு மாற்றங்கள் நடக்கும்போது நாம் அந்த சமயத்தில் அதை நம்ப மாட்டோம். நமக்கா இப்படி நடக்கிறது, இது நமக்கானது இல்லை, நமக்கெல்லாம் நல்லது நடக்க வாய்ப்பே இல்லை என்று வரும் வாய்ப்புகளை தள்ளிவிடுவோம். அப்படி ஒருபொழுதும் நீ செய்ய வேண்டாம் என் செல்லமே. உன் வாழ்வில் மாற்றங்களை தருபவன் இந்த சாயப்பா நான் தான். சில சமயம் அதிசயமாக தோன்றும், ஆனால் உண்மை உன் வாழ்விலும் அதிசயம் நடக்கும். மலை போன்ற துன்பங்கள் பனி போல நீங்கும். தைரியமாக உன் பிரச்சனைகளை எதிர்கொள். பலருக்கு உன்மேல் உண்மையான அக்கறை கிடையாது. அவர்கள் தேடுவது உன்னிடமிருந்து கிடைக்கும் பயன் மட்டும்தான். இதை அறிந்து மனதை உறுதியாக வைத்துக்கொள் என் செல்லமே. உன் நேரமே உனக்கு இருக்கும் உயர்வான சொத்து. அதை மட்டும் வீணாக்காமல் உன் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்திக்கொள். பிறகு பார், நீ நினைப்பதை விட வேகமாக நேரம் செல்கிறது என்பதை உணர்ந்து செயலில் நடப்பாய். உன் மனதையும் நேரத்தையும் காக்கும் பழக்கம் வளர்த்துக்கொள். உன் மனதையும் உனக்கான நேரத்தையும் அதை காப்பாற்றி பழக்கம் வைத்து கொள்ள வேண்டும். நான் உனக்காக சரியான வழிகளை திறக்கிறேன் என்பதை முழுமையாக நம்ப வேண்டும். இந்த பிரபஞ்சமே மாறினாலும் உன் மதிப்பை காப்பது நீதானே. உன் வளர்ச்சியின் கதவை நேரமே திறக்கும். அதனால் அதை உன் முன்னேற்றத்திற்கு பயன்படுத்து என் செல்லமே. உன் ஒவ்வொரு முயற்சிக்கும் இந்த சாய்பாபாவின் துணை நிச்சயமாக இருக்கும். முன்னே செல், உன் நேரம் உனக்கு வெற்றியை தந்துவிடும். ஆம் செல்லமே, இது உனக்கான அருள் வாக்கு. நிச்சயமாக உன் பணப்பிரச்சனை எல்லாம் நல்லதொரு விதமாக முடியப் போகிறது. இதோ உன் கைகளில் நிச்சயமாக நீ கிடைக்கும் பணம் நிச்சயமாக உன்னிடத்தில் வந்து சேரும்படி உன் சாயப்பா அருள் பாலிக்கிறேன். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.